நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ எக்ஸாமுக்கு கரெக்டாக இன்னும் முப்பது நாள் வந்து இருக்கு. இந்த முப்பது நாளில் என்ன சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு வந்து ஒன் is to பத்து எடுப்பாங்க. ஓகேவா? இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறுநூறு போஸ்டிங் ஆறுநூறு போஸ்டிங் கிட்டும் போது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேர் வந்து நமக்கு மெயின்ஸுக்கு கூப்பிட போகிறாங்க. இப்போ நம்ம டூ டூ ஏ ரெண்டுமே எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி ஐம்பது அடிச்சிருக்கணும். ஓகேவா? அப்போது நம்ம எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு மேலே போடுறது. ஓகேவா? அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாசத்துல என்ன படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி முடிஞ்சிருக்கும், தமிழ் வந்து ஸ்கூல் புக் வாய்ஸாக முடிஞ்சிருக்கும், இப்போ சிலபஸ் வாய்ஸாக போயிட்டு இருக்கு. அடுத்து எக்கனாமிக்ஸும் அதோட சேர்த்து போகும். ஓகேவா? நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டெஸ்ட் ஷெட்யூல் போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு யூனிட் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ். ஓகேவா? ஏன்னா அது நூறு மார்க். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கொஸ்டின் வருது. அப்போ நம்ம கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை டிஎம்பி மெத்தட் தான் பயன்படுத்தணும். ஓகேவா? இதை நான் சொல்ல வந்தேன். இங்க பாருங்க, இந்த டிஎம்பி மெத்தட் அப்படின்றது என்னன்னா தமிழ், மேக்ஸ், பாலிட்டி. ஏன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோரிங் ஏரியா. ஓகேவா? இப்போ இந்த கடைசி முப்பது நாட்கள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழ், மேக்ஸ், பாலிட்டி. நீங்க பாருங்க, பாலிட்டியில வந்து கிட்டத்தட்ட பாஞ்சு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? தமிழ்ல நூறு கொஸ்டின் நமக்கு தெரியும். அதே மாதிரி மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேவா? அப்ப பாருங்க, இதுலயே உங்களுக்கு நூத்தி நாற்பது கொஸ்டின் வருது. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த தமிழ்ல கேட்கிற நூறு கொஸ்டின், ஓகேவா, இது இந்த வாட்டி ஸ்கூல் புக்ல இருந்தா வரும். அப்ப இந்த நூறு கொஸ்டின்ல நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு கொஸ்டின் போடுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து இந்த பதினஞ்சு கொஸ்டின் பாலிட்டி இருக்கு இல்லையா, பாலிட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகா நம்ம டாபிக் வைஸ் படிச்சிருந்தோம்னா பாலிட்டியில நிறைய சப் டாபிக் இருக்குல்ல. இப்போ அரசியலமைப்போடைய தோற்றம்னா என்ன, ஓகேவா, அதுக்கப்புறம் பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூணு, இந்த மாதிரி. பகுதி ஒண்ணுன்னு எடுத்துக்கும் போது யூனியன் பிரதேசம், ஓகேவா, இப்போ அதனுடைய எல்லைகளை பத்தி சொல்றது, ஓகேவா, யூனியன் அதோட எல்லைகளை பத்தி சொல்றது. அப்ப இந்த மாதிரி ஆர்டிகல் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இப்போ இந்த மாதிரி டாபிக் வைஸா படிச்சிருப்போம் இல்லையா. இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த பதினஞ்சு கொஸ்டின்ல நம்ம பன்னெண்டு கொஸ்டின் அட்டன் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த டாபிக் வைஸ் படிச்சவங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ன்றதுனால ஜிகே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும். அதுல நம்ம லெவன்த் டுவெல்த் பாலிட்டி முடிச்சாலே அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்ப இதுல ஒரு நூறு கொஸ்டின், இந்த பாஞ்சு கொஸ்டின் நம்ம தெரியிற கொஸ்டினா தான் இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்றேன். அடுத்து இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ற அந்த மாடல் படி தான் வரும். ஓகேவா? இப்போ மற்ற சாப்டர்லாம் பாருங்களேன். இப்போ மற்ற சாப்டர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Current Affairs ரிலேட்டடா வரும். இன்னொன்று என்னன்னா நம்ம என்னதான் படிச்சாலும் இது ஒரு சில கொஸ்டின் நம்ம அடிக்க முடியாத மாதிரி தான் கேட்பாங்க. ஓகேவா? ஜென்ரல் ஜிகேவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்திய வரலாறு பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நம்ம படிக்காத சில இடத்துல இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதாவது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்றதுனால இந்த கா வெங்கடேசன் இந்த மாதிரி ஆர்த்தர் புக்லாம் இருக்கும் இல்லையா, இப்போ இந்த மாதிரிலாம் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தமிழ், அதுக்கப்புறம் பாலிட்டியில பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் மேக்ஸ். இது வந்து நம்ம என்னன்னா நம்மளால இந்த நூத்தி நாற்பது கொஸ்டினையும் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு அடுத்த யூனிட் ஃபைவ் பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடுடைய வளர்ச்சி நிர்வாகம். இதை பொறுத்த வரைக்கும் நிறைய Current Affairs ரிலேட்டடா நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ பொருளாதார ஆய்வறிக்கை, பட்ஜெட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு, அதுக்கப்புறம் சமூக அரசியல் இயக்கம், இதெல்லாம் நிறைய அந்த கா வெங்கடேசன் புக்குக்குள்ள போகலாம். இப்ப தற்கால தமிழ்நாட்டு வரலாறு புக் இருக்கு இல்லையா, அதுல அதே மாதிரி இந்திய போ விடுதலை போராட்ட வரலாறு, இந்த மாதிரி புக்ஸ்ல எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப கடைசி முப்பது நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிஎம்பின்னு சொல்லக்கூடிய தமிழ், மேக்ஸ், பாலிட்டி இந்த மூணுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணலாம், மெயின்ஸுக்கு வந்து போகலாம். ஓகேவா? ஏன்னா இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இஷ்டு பத்து, முன்னாடி ஒன்னு இஷ்டு அஞ்சு எடுத்தாங்க, இந்த வாட்டி ஒன்னு இஷ்டு பத்து நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. அதோட வேகன்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ரிசல்ட் விடுறதுக்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம குரூப் ஒன் எடுத்துக்கிட்டா கூட ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எழுபது போஸ்டிங் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா தொண்ணூறு போஸ்டிங்கா இன்க்ரீஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி குரூப் டூலையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த அறுநூறு போஸ்டிங் ஆயிரம் போஸ்டிங்கா கூட ஆகலாம். அதனால ஒன்னு இஷ்டு பத்துன்னும் போது நிறைய பேர் எடுப்பாங்க. பட் நம்ம ரெண்டுமே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா டூ டூ ஏ ரெண்டுமே எழுதணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு நூத்தி ஐம்பது அப்படின்றது சேஃபான ஸ்கோரா இருக்கும். அதனால நம்ம கடைசியா இந்த முப்பது நாள்ல தமிழ், மேக்ஸ், பாலிட்டி படிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நம்ம ஷெட்யூல் பாருங்க, நாங்க ஷெட்யூல் போடும்போதே அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருப்போம். இங்க பாருங்க, இதுல நம்ம சொல்லியிருப்போம். அப்ப முழு பாடத்திட்டமும் தேர்வுல ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும். அதுல தமிழ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு, அதாவது ஸ்கூல் புக் வாய்ஸாகவும் சிலபஸ் வாய்ஸாகவும் முடிக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். ஏன்னா அந்த நூறு கொஸ்டின் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷும் உங்களுக்கு இருக்கு. ஓகேவா? அதனால அவங்க நம்ம கூட என்ன பண்ணுவாங்கன்னா காம்படிஷன் வந்து ஹெவியா இருக்கும். அதனால ஏன்னா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தமிழ் மட்டும்தான், குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கு, ஜென்ரல் தமிழ் இருக்கு. ஓகே, அதனால அந்த ஸ்டூடெண்ட்டும் நிறைய போட்டி வந்து இருக்கும். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மேக்ஸ் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எது கொடுத்துறோம், மேக்ஸ் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பாருங்க யூனிட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் நம்ம சொல்லியிருப்போம். ஓகேவா? யூனிட் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி, ஃபைவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம். ஏன்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம், இது ரெண்டும் சேர்த்து நமக்கு இருபது கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு, அதுல இருந்து ஒரு இருபது கொஸ்டின் வரும். அப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் போடும்போதும் அதை பேஸ் பண்ணி தான் போட்டோம். இந்த கடைசி முப்பது நாளும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா டிஎம்பின்னு சொல்லக்கூடிய தமிழ், மேக்ஸ், பாலிட்டி தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கணும். இதுதான் நமக்கு ப்ரிலிமினரியில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிறதுக்கான ஒரு மூணு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், மேக்ஸு, அதுக்கப்புறம் பாலிட்டி, இந்த மூணு யூனிட் தான். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒரு மாதம் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா Current Affairs வந்து என்ன படிக்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு, திட்டங்கள் இதெல்லாம் நம்ம படிச்சோன்னா கன்ஃபார்மாக கொஸ்டின் வரும் அப்படின்ட்டு போகலாம். மற்ற நம்ம எது படித்தாலும் நம்மளால கணிக்க முடியாது. பட் பட்ஜெட்டோ பொருளாதார ஆய்வறிக்கையோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள், ஓகேவா, நம்ம படிக்கும்போது கரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம், கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின் அடிக்கலாம். திட்டம், பொருளாதார ஆய்வறிக்கை, பட்ஜெட், இது மூணு நம்ம தெளிவாக படிச்சுட்டு போகணும். ஓகேவா? இப்போ இந்த கடைசி முப்பது நாளில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஎம்பின்னு சொல்லக்கூடிய இதுதான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? தமிழ், மேக்ஸு, பாலிட்டி இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, இது நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு மட்டும் இந்த முப்பது நாள் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ரிவிஷன் கொடுங்க. ஏன்னா இதுதான் நம்ம கரெக்டாக கொஷின் நம்ம வந்து படித்த இடத்துல இருந்து வரும். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து கேட்பாங்க. ஆனால் இந்த மூணு மட்டும் தான் நம்ம படித்த இடத்துல இருந்து வரும். அதனால இந்த மூணு மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த முப்பது நாளில் படிக்கலாம்.